வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். 4000 கோடி ரூபாய் மதிப்பில் 10 ஆண்டுகால பிணைய பத்திரங்கள் ஏலம் விடப்படும் என்று தமிழ்நாடு அரசு நிதித்துறை தகவல் தெரிவித்துள்ளது. 49 கோடி மதிப்பீட்டில் பல்வேறு மாவட்டங்களில் 11 விளையாட்டு உட்கட்டமைப்பு மேம்பாட்டு பணிகளுக்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். தமிழ்நாட்டில் உள்ள 42 கட்சிகளின் பதிவுகளை ரத்து செய்து தலைமை தேர்தல் ஆணையம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. பீகாரில் வேலையில்லா பட்டதாரிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என்று அம்மாநில முதல்வர் நிதிஷ்குமார் அவர்கள் அறிவித்துள்ளார். வாக்காளர் பட்டியல் முறைகேடு தொடர்பான ராகுல் காந்தி அவர்களின் குற்றச்சாட்டுகளை தேர்தல் ஆணையம் ஆதாரங்களுடன் திட்டவட்டமாக மறுத்துள்ளது. சென்னை டி நகரில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமிற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். அமெரிக்காவின் ஈக்வினிக்ஸ் நிறுவனத்தின் தரவு மையத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். 2796 கோடி ரூபாய் ஊழல் வழக்கில் அனில் அம்பானி அவர்கள் மீது சிபிஐ குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. ஈசா கிராமோத்சவத்தின் இறுதிப் போட்டிகள் கோவை ஆதியோகி வளாகத்தில் வருகின்ற 21ஆம் தேதி சத்குரு அவர்களின் முன்னிலையில் நடைபெற உள்ளது. ஆன்லைன் சூதாட்ட தடை சட்டம் அக்டோபர் 1ஆம் தேதி அமல்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 36 கோடி ரூபாய் வருமான வரி நோட்டீஸை எதிர்த்த தீபா அவர்களின் மனு உயர்நீதிமன்றத்தில் தள்ளுபடி செய்யப்பட்டது. 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 80 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 81,840 ரூபாயாகவும் ஒரு கிராம் 10,230 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 2 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 143 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. 2796 கோடி ரூபாய் ஊழல் வழக்கில் அனில் அம்பானி அவர்கள் மீது சிபிஐ குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. கோவையில் வருகின்ற 9 மற்றும் 10ஆம் தேதிகளில் உலக புத்தொழில் மாநாடு நடைபெறும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் குரூப் 2 2A தேர்விற்கான ஹால் டிக்கெட் வெளியிடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று திருவள்ளூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, வேலூர் மற்றும் காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. கோவை விமான நிலைய முனைய கட்டிடம் 75,000 சதுர மீட்டர் பரப்பளவில் விரிவாக்கம் செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாதாந்திர பராமரிப்பு பணியின் காரணமாக பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலின் ரோப்கார் சேவை இன்று இயங்காது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வார விடுமுறை மற்றும் அமாவாசை தினத்தை முன்னிட்டு 1035 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று அரசு விரைவு போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. கோவை மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் நெறி வழிகாட்டு மையம் வாயிலாக தனியார் நிறுவனங்களில் பணிபுரிவதற்கான சிறப்பு தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் இன்று நடைபெற உள்ளது. நகைச்சுவை நடிகரான ரோபோ சங்கர் அவர்கள் உடல்நலக்குறைவின் காரணமாக காலமானார். அவரது வயது 46.
மாநில அரசு விடுதலை போராட்ட வீரர்களுக்கு தற்போது வழங்கி வரும் மாதாந்திர ஓய்வூதியம் 22,000ஆக உயர்த்தி வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு டிசம்பர் மாதம் இறுதிக்குள் ஆளில்லா ராக்கெட்டை அனுப்ப திட்டமிடப்பட்டுள்ளதாக இஸ்ரோ தலைவர் நாராயணன் அவர்கள் தெரிவித்துள்ளார். இனி வாக்குப்பதிவு இயந்திரங்களில் வேட்பாளர்களின் வண்ண புகைப்படம் இடம்பெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. கிராமப்புற உள்ளாட்சி அமைப்புகளின் மேம்பாட்டிற்காக 127 கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் பனைமரத்தினை வேரோடு வெட்டி விற்கவும் செங்கல் சூளைகளுக்கு பயன்படுத்துவதை தடுக்கும் வகையில் அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி பனை மரத்தை வெட்ட ஆட்சியர் அனுமதி கட்டாயம் என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. GST சீர்திருத்தத்தின் மூலம் மக்கள் மீதான வரி சுமை குறைந்துள்ளது என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார். மேடவாக்கம் ஏரி முதல் பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் வரை 58 கோடியில் கால்வாய் பணி இறுதிக்கட்டத்தை அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புரட்டாசி மாத பிறப்பை முன்னிட்டு திருமலை ஏழுமலையான் சுவாமி கோவிலில் சாமி தரிசனம் செய்ய பக்தர்கள் கூட்டம் அதிகரித்துள்ளது. வைகை அணையிலிருந்து பாசனத்திற்கு 120 நாட்களுக்கு நீர் திறக்க தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. நாட்டில் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட பொருட்களை மட்டுமே மக்கள் வாங்குங்கள் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளார். பெரியார் அணையிலிருந்து தண்ணீர் திறந்துவிட உத்தரவிடப்பட்டுள்ளது. தந்தை பெரியார் அவர்களின் பிறந்த நாளானது சமூக நீதி நாள் என்று அறிவித்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. நேற்று கரூரில் நடைபெற்ற திமுகவின் முப்பெரும் விழாவில் தந்தை பெரியார் விருது கனிமொழி MP அவர்களுக்கும், முரசொலி செல்வம் விருது மூத்த பத்திரிகையாளர் AS Panneerselvan அவர்களுக்கும் வழங்கப்பட்டது. தமிழகத்தில் பள்ளிக் கல்வித்துறையில் காலியாக உள்ள 1121 முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என்று பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் 75வது பிறந்த நாளை ஒட்டி ராகுல் காந்தி அவர்கள் எக்ஸ் தளத்தில் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். திருச்சியிலிருந்து டெல்லிக்கு நேரடி விமான சேவை இன்று தொடங்குகிறது. செங்கல்பட்டில் 55 ஏக்கரில் புதிய தொழில்நுட்ப பூங்காவிற்கு திட்ட அறிக்கை தயாரிக்க டிட்கோ டெண்டர் கோரியுள்ளது. தமிழ்நாட்டிற்கு 27,823 மெட்ரிக் டன் யூரியாவை உடனடியாக வழங்க வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் மூலமாக வலியுறுத்தியுள்ளார். சேலத்தில் 17 புதிய பேருந்துகளின் சேவையை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு 3000 கோடி ரூபாய் வங்கிக் கடன் இணைப்பு மற்றும் அடையாள அட்டைகள் வழங்கும் விழா நடைபெற்றது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வழங்கப்பட்ட 1300 பரிசுகள் இன்று முதல் ஆன்லைனில் ஏலம் விடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் இனி அங்கப்பிரதட்சணம் செய்ய குலுக்கல் மூலம் மட்டுமே ஒதுக்கீடு செய்யப்படும் என்று தேவஸ்தானம் அறிவித்துள்ளது. டெல்லியில் ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடன் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்திப்பு மேற்கொண்டார். டெட் தேர்வு கட்டாயம் என்ற உச்சநீதிமன்ற தீர்ப்பிற்கு எதிராக தமிழ்நாட்டை தொடர்ந்து உத்தரப்பிரதேச அரசும் சீராய்வு மனு தாக்கல் செய்ய உள்ளதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் பிரம்மோற்சவத்திற்கு வரும் பக்தர்களின் வசதிக்காக சிறப்பு பேருந்துகள் இயக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பூமியின் உயிர்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தாக கருதப்படும் ஓசோன் துளை இப்போது மீண்டு வருவதாக உலக வானிலை அமைப்பு தெரிவித்துள்ளது. குடியரசு துணைத் தலைவர் சி.பி. ராதாகிருஷ்ணன் அவர்களை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேரில் சென்று வாழ்த்து தெரிவித்துள்ளார். வருகின்ற அக்டோபர் 1ஆம் தேதி முதல் ரயில்களில் பொது முன்பதிவு டிக்கெட்களுக்கு ஆதார் இணைப்பு கட்டாயமாகிறது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் சென்னையில் பிரச்சாரம் மேற்கொள்வதற்கு அனுமதி கோரி காவல்துறையில் மனு வழங்கப்பட்டுள்ளது. 2035ஆம் ஆண்டிற்குள் ஏஐ மூலம் ஜிடிபியை 600 பில்லியன் டாலர் அதிகரிக்கலாம் என்று நிதி ஆயோக் கணிப்பு தெரிவித்துள்ளது. கிராண்ட் சுவிஸ் செஸ் தொடரின் சாம்பியன் பட்டம் வென்ற வைசாலி அவர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்வியியல் கல்லூரிகளில் பிஎட் மற்றும் பிஎட் பாடப்பிரிவுகளுக்கான மாணவர் சேர்க்கை இணையதள விண்ணப்ப பதிவு வருகின்ற 30ஆம் தேதி வரை செயல்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.